இன்று நாம் பார்க்கும் குறள் 133. ஒழுக்க முடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். சாலமன் பாப்பையா உரை. தனி மனிதன்தான் வகிக்கும் பாத்திரத்திற்கு ஏற்ற ஒழுக்கமுடையவனாக வாழ்வதே குடும்பப் பெருமை. அத்தகைய ஒழுக்கம் இல்லாது போனால் இழிந்த குடும்பத்தில் பிறந்தது ஆகிவிடும். திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் கூறுவது, ஒருவருடைய உண்மையான குடிப்பிறப்பு செல்வம், புகழ் ஆகியவற்றால் அல்ல, அவர் பின்பற்றும் ஒழுக்கத்தால் மட்டுமே மதிக்கப்படுகிறான். ஒழுக்கம் இல்லையெனில் உயர்ந்த குடும்பத்தில் பிறந்தவனும் தாழ்ந்த பிறப்பாக கருதப்படுவான். சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில் சாலமன் பாப்பையா கூறுவது, குடும்பத்தின் பெருமை, பாரம்பரியம் எல்லாம் ஒழுக்கத்தின் மீதுதான் நிற்கின்றன. ஒழுக்கமில்லாத மனிதன் எவ்வளவு பெரிய குலத்தில் பிறந்தாலும் மதிப்பிழந்து விடுவான். ஒழுக்கமே மனிதனின் உண்மையான குடிமையும் குலப்பெருமையுமாகும்.